வணக்கம் நேயர்களே. கொழும்பு புறக்கோட்டையில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் செய்த காரியம். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல் ஒன்று. இது தொடர்பான செய்திகளோடு நாங்கள் வந்திருக்கிறோம். கொழும்பு புறக்கோட்டை தெருவில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க பழங்கள் வாங்கி கொண்டு திரிகிறார் என்றுதான் செய்தி ஒரு காணொலி மூலமாக வைரலாகி கொண்டிருக்கிறது. இதில் என்ன செய்தி என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அனுர அலையினுடைய தாக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் இருந்து பலவிதமான அமைச்சு பதவிகளில், புதிய புதிய அமைச்சு பதவிகளில் அமைச்சராக இருந்தவர் தான் எஸ் பி திசாநாயக்க. ஒரு அரசியல் பழம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு பிரபலமான எஸ் பி திசாநாயக்க இன்று அனுர அலையின் தாக்கத்தினால் மக்களால் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படாமல் இப்பொழுது சாதாரணமாக மக்களோடு மக்களாக கொழும்பு புறக்கோட்டை தெருவில் பழங்களை வாங்கி கொண்டிருக்கிறார். அந்த செய்தி, அந்த காணொலி இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் அல்லது இதனுடைய எண்ணம் என்னென்னு சொன்னால், மக்கள் வந்து என்ன நினைக்கிறார்கள் என்றால், நாங்கள் எவ்வளவு கடினப்பட்ட பொழுதும் கஷ்டப்பட்ட பொழுதும் பொருளாதாரத்தில் நாங்கள் பின்தங்கிய நிலையில் திவாலான நிலையில் இருந்த பொழுதும் சில சில முக்கியமான அமைச்சர்கள் தங்கள் பதவிகளில் இருந்தவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தார்கள். தாங்கள் நினைத்ததை எல்லாம் உண்டு மகிழ்ந்தார்கள். தாங்கள் நினைத்த மாதிரி எல்லாம் கார்ல நினைச்ச இடத்துக்கெல்லாம் போனார்கள். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டோம். இன்று மக்களினுடைய முடிவினால் அவர்களும் வீதியில் இறங்கி மக்களோடு மக்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த செய்தி உணர்த்துவதாக பலர் வந்து சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த செய்தியாக நாங்கள் என்ன சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து மக்கள் பணியாளர்களால் மிகவும் அசௌகரியங்களுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். அங்கே பணிபுரிகின்ற பணியாளர்கள் மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்கவில்லை என்பதான ஒரு முறைப்பாடு ஒன்று எழுந்திருக்கிறது. அதற்காக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வடமாகாண ஆளுநர் நாவ வேதநாயகன் முக்கியமான அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த தொலைபேசி இலக்கங்களூடாக மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை, அந்த பணியாளர்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஆளுநருடைய அலுவலகத்திற்கு நேரடியாக தெரிவிக்க முடியும் என்பதுதான் அந்த செய்தி. அதற்காக ஆளுநரால் அறிமுகப்படுத்தப்பட்ட தொலைபேசி இலக்கங்களில் ஒன்றுதான் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ஒன்று தொன்னூற்று மூன்று எழுபத்தி மூன்று. இந்த இலக்கத்தை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள், ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக நீங்கள் பயணிக்கின்ற பொழுது ஏதேனும் சிக்கல்கள் அல்லது அசௌகரியங்கள் ஏற்பட்டால் உடனடியாக நீங்கள் அது தொடர்பான முறைப்பாட்டை பதிவு செய்ய முடியும். அதேபோல மற்றொரு இலக்கமாக தந்திருக்கின்றார்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நானூற்று அறுபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது பதினைந்து. இந்த இலக்கங்களூடாக நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே இன்று இரண்டு செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். சர்வதேச விமான நிலையம் பலாலியில் பயணிகளுக்கு ஒரு அறிவுறுத்தல், அதே போல கொழும்பில் எஸ் பி திசாநாயக்க பழங்கள் வாங்குகிறார். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, வணக்கம்.